ஏட்டா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஆ, நீங்க எங்க இருந்து வருது?
நானே எங்க நேட்டிவ் கேரளா.
ஆ, தமிழ்நாட்டுல தாமசிங்க. சரி, ஓகே. இப்போ வந்து மாடு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கு மணிகண்டன் கிட்ட இருந்து. ஆ,
நிறைய பேர் கேரளா கேரளா வர்றாங்க.
ம்,
மாடு வாங்க. நிறைய பேர் சரியா வாங்க ஆள் இல்லாம போயிட்டு இருக்குது. ஆனா மணிகண்டன் வந்தேன்னா அவரு நீட்டா பார்த்து வாங்கிட்டு
சரி சரி. நல்ல குவாலிட்டியான மாடு வாங்கி வாங்கி கொடுக்குது.
பயம் இல்லாம அவ- அவருக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு போகாதான்.
சரி சரி சரி, ஓகேட்டா. ஆ, இந்த மாதிரி மாடுகள் வேணா அவரை சஜன் பண்ணிடலாமா?
ஓ,
ஆ, ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. ஆ, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு போன தடவை.
ஓ, ஐஸ்கிரீம் கூட வாங்கி
அதாவது மாடு அவருக்கு பிடிச்சா தான் வாங்கி தருவாரு, இல்லைன்னா வாங்கி தர மாட்டாரு.
மூணு மாடு வாங்க வந்தேன்.
ம்,
ரெண்டை எடுத்துட்டு அப்புறம் ஃபுல்லா இங்க பார்க்கறது இல்லாம அந்த கடைசி வரைக்கும் போய் மத்தியானம் வரைக்கும் பார்த்தேன்.
சரி,
அவருக்கு அது இதாகல. அதனால சொல்லிட்டேன், நான் அவசரப்பட வேண்டாம், அடுத்த வாரம் பார்க்கிறேன்.
செட் ஆகல. ஆ, சரி சரி. இந்த மாடு எப்படி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு? சரி, ஓகே, ரொம்ப நன்றி.